வணக்கம், welcome to SS fashion. இன்றைக்கி நம்ம ஒரு லைனிங் ப்ளவுஸில் ஃபினிஷிங் எப்படி பேக் சைடு கரெக்டாக வரணுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் back side lining plus main கிளாத்தில் கட் பண்ணிவிட்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நல்ல பீஸ் மெயின் கிளாத் மேலே லைனிங் பீஸை வச்சு நான் எப்போ ஸ்டிச் பண்ணாலுமே பின் பண்ணிப்பேன். பின் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த கழுத்து அகண்டு வரவே வராது, நீட்டாக இருக்கும். நான் அதனால் எப்போவுமே அப்படி தான் ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ இவங்களுக்கு வந்து பானைக்கு தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். பின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பானைக்கு நம்ம கட் பண்ணும்போது நம்ம எல்லா பக்கமுமே அந்த சிசரில் கட் பண்ண வேண்டியதில்லை. ரெண்டு கார்னர் மட்டும் கட் பண்ணால் போதும். இதை அப்படியே அடித்து திருப்பி விட்டுக்குங்க. இப்போ திருப்பி விட்டுட்டு இப்போ நீட்டாக ஓரத்தில் நம்ம தையல் போட போகிறோம். எப்போவுமே ஒரு ப்ளவுஸில் ஃபினிஷிங் எப்போ கரெக்டாக இருக்கும் அப்படின்னா, நம்ம போடுற ஸ்டிச்சிங் வந்து எப்போ நல்லா ஓரத்தில் போடுங்க. அப்போது அது நீட்டாக தெரியும். அப்போ தான் நம்ம தைச்ச ப்ளவுஸும் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லா தெரியும். இப்போ அதை பேக் நெக் ரெடி பண்ணதுக்கப்புறம் அப்படியே சுற்றி தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே நம்ம ஸ்டிச் பண்ணிக்க கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்டில் தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஸோ இப்போ இதை வந்து ஃபுல்லாக வந்து எக்ஸஸ் பீஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்காக தான் வீடியோ மேக் பண்ணி போடுறோம். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போது நம்ம கீழே வந்து ஃபினிஷிங் எப்படி நீட்டாக வரணும் அப்படின்னா, ஒரு கிளாத்தை நான் ரெண்டாக மடித்து கீழே ஒரு தையல் போட்டோம் இல்லைங்களா, அந்த தையல் மேலேயே வச்சு நீங்கள் இந்த பீஸை தைச்சிருங்க. இப்போது இதை தைச்சி நம்ம திருப்பும்போது ஸ்டிப்னஸ் வந்து நல்லாயிருக்கும் பேக் நெக்கில், அதாவது முதுகு சைடில். இப்போ லைனிங் அப்படியே திருப்பி விட்டு நல்லா ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்கப்புறம் திருப்பி வச்சு நீட்டாக ஓரத்தில் நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. எப்போது ஸ்டிச் பண்ணாலுமே கோணலாக போடாமல் நீட்டாக ஸ்டிச் பண்ணது கற்றுக்கிட்டிங்கனாலே ப்ளவுஸோட ஃபினிஷிங் பார்க்கும்போதே நீட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டாவது தையல் ஒன்று போட்டுக்கோங்க. அதுவுமே ஒரே அந்த ப்ரெஷர் ஃபுட்டில் ஒரே அளவாக வந்து வர மாதிரி நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. அப்போது அது கிழியாது அவ்வளோ சீக்கிரம்.
பார்த்துட்டிங்களா? இப்போது பின்னாடி நம்ம டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம தையல் ரெடி அளவில் கரெக்டாக மடித்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சுட்டு நல்லா அந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இன்ச் டேப்பில் 4 சீம் எடுத்துக்கிறேன். 4 சீம் எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே அளவு அந்த மடிப்புலேயே வச்சு 4 சீம் வச்சு ரெண்டு பக்கமுமே அளந்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் டாட் பிடிச்சிங்கன்னா, அதாவது ஒரு அரை அரை இன்ச் நீங்கள் டாட் பிடிச்சிங்க அப்படின்னா அந்த முதுகில் ஃபிட்டிங் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அந்த தூக்கிக்கிட்டு இருக்கிறத அந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது. அதனால் நீட்டாக கோடு போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஒரே அளவாக ஸ்டிச் பண்ணுங்கள். அதுவுமே வந்து முதுகில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போ நான் இதை ரெண்டையுமே வந்து கிராஸாக வச்சு தையல் போட்டுக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ தான் இதோட ஃபினிஷிங்கு. இப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு பேக் நெக்கில் எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது. Thank you.